நான் இப்போ ரீசெண்டாக அவரோட வீடியோஸ்ல வைரல் ஆகும்போது தான் எனக்கே தெரியும் அவர் இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்றாரு. Which is வீடியோஸே பார்த்தது கிடையாது, ஒரு வாட்டி கூட பார்த்தது கிடையாது. அதுமே ஏன் அவரை பத்தியே கேட்குறீங்க, என்ன கான்ட்ரவர்சி ஆகுறீங்களா? கிளாமர் அந்த மாதிரி இதுக்கு தான் அப்ரோச். ஹாய் காய்ஸ், நான் தான் உங்க பிரியங்கா நாயர் பேசுறேன். ஸோ இன்னைக்கு வந்து சொட்ட சொட்ட நனையுது அந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு தான் நான் வந்திருக்கேன். அண்ட் இந்த படத்துல வந்து ஒரு சாங் கோல் கப்பா அப்படின்னு ஒரு சாங் இருக்கு. அந்த சாங்ல வந்து நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆகுது. இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கான்செப்ட். ஸோ எல்லாருமே போய் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நானுமே வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய ஸ்க்ரீனில் வரேன். ஸோ என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் இந்த கேஸ்ட் அண்ட் க்ரூ இருக்காங்க, அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ நியூ சினிமா டிவிக்கு வாழ்த்துக்கள்.
இந்த படத்துல எப்படி மேடம் வாய்ப்பு?
எல்லாருமே இதே கேள்விக்கு எப்படிங்க வாய்ப்பு கிடைக்கும், எனக்கு புரியலையே. ஜென்ரலாக வந்துட்டு ம் நார்மலி யா எக்ஸாக்ட்லி இல்லை ஆடிஷன்ஸ்லாம் நான் போகல.
இல்லை, நீங்கள் உங்கள் நீங்கள் இன்ஃப்ளூயன்சரு, ஸோ அதை பார்த்துட்டு கூப்பிட்டாங்களா இல்லை ஆடிஷன் போனீங்களா?
இந்த மாதிரி நார்மலாக இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்குது, இந்த பாட்டில் வந்து நீங்கள் ஒரு கேமியோ ரோல் மாதிரி பண்ணுறீங்களா அப்படின்னு. ஸோ ஆப்வியஸ்லி வந்து ஆப்வியஸ்லி கேட்டேன் என்ன மாதிரி சாங் என்ன பண்ண போகிறோம். Because நார்மலாக நிறைய பேர் வந்துட்டு என் என்ன நார்மலாக சில டைமில் அப்ரோச் பண்ணும்போது ஜென்ரலாக கிளாமர் அந்த மாதிரி இதுக்கு தான் அப்ரோச் பண்ணுவாங்க. பட் இந்த பர்டிகுலர் சாங் அப்படி இல்லை. So I was very happy about that. So yeah, அப்படி தான் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வந்தது. I really want thank my director Naveed. அவர் தான் என்னை கூப்பிட்டு என்னை பண்ண வச்சார். ஸோ யா, அது அது வந்து I think அது ஒரு ஒரு இண்டிவிஜுவலுக்கு கூட அப்படி இருக்கலாம். சில பேர் வந்துட்டு இல்லை எனக்கு அந்த மாதிரி வேண்டாம், ஆடிஷன் பண்ணி எடுக்கிற ஆளுங்களே போடணும் அப்படின்னு நினைக்கலாம். சில பேர் வந்து இல்லை ஃபேமான பீப்புளை போட்டால் மேபி ஆடியன்ஸ் இருக்கிறவங்க வந்து அதை வந்து பார்ப்பாங்கன்ற ஒரு மைண்ட் செட் இருக்கலாம். ஸோ அதை அப்படி தான் அப்ரோச் பண்ணுறாங்கன்றது நான் நினைக்கிறேன். At the end of the day அதை நான் எப்படி யோசிக்கிறேன்னா, இப்போ ஒருத்தவங்க வந்து கஷ்டப்பட்டு ஃபாலோவர்ஸ் ஏற்றிருக்காங்கன்னா அவங்களும் ஒரு விஷயம் பண்ணி தான் ஏற்றிருக்காங்க. சும்மாலாம் ஒரு வீடியோலலாம் யாரும் ஃபேமஸ் ஆக போகிறது இல்லை. ஸோ மேபி அதை கம்ப்ளைண்ட் பண்ணுறவங்களும் நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா அவங்களும் நிறைய கஷ்டப்பட்டிருக்கலாம், அவங்களுக்கும் பெருசாக ரீச் இல்லாமல் இருந்திருக்கலாம். இதை வந்து கூப்பிட்றவங்க எப்படி பார்க்குறாங்க தான் நான் பார்ப்பேன் தவிர நான் அதை எப்படி பார்ப்பேன்றதுனால சொல்ல முடியலையே.
இல்லைங்க, இப்போ இவர் அந்த வாட்டர் மெலன் சார் தெரியும்ல?
எல்லாருமே ஏன் அவரை பத்தியே கேட்குறீங்க, என்ன கான்ட்ரவர்சி ஆகுறீங்களா?
இல்லைங்க, அதாவது இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, டான்ஸ் ஆடுறீங்க, இதுக்காக நீங்கள் வந்து சின்சியராக உழைக்கிறீங்கல்ல.
ம் அதேதான் நான் இதே தான் நான் ப்ரீவியஸாக சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ அவர் ஒரு விஷயம் அப்படி பண்ணியிருக்காருன்னா அது ஆடியன்ஸாக ஏற்றிருக்காங்க, கரெக்டுங்களா?
அவர் வந்து எஃபோர்ட்டே பெருசாக போடல, ஜஸ்ட் ஒரு வாட்டர் மெலன் வச்சு சும்மா ஒரு ஃபன் பண்ணி.
ஓகே, யா ஓகே. பட் அது நம்ம தானே பார்த்து அதுக்கு நம்ம நம்ம தானே வந்து இப்போ வியூஸ் கொடுத்துருக்கோம், நம்ம தானே லைக்ஸ் போட்டிருக்கோம், நம்ம ஏன் அதை பண்ணோம்? அப்படிதான் நான் அதை
நான் எப்படி கேட்குறேன்னா, இப்போ நீங்கள் கஷ்டப்படுறீங்க, இதுக்காக உங்களோட உழைப்பு இருக்குது, ஹார்ட் ஒர்க் இருக்குது, அது நீங்கள் வரீங்கன்னா அது வேற.
ம் இல்லை அவர் கஷ்டப்படல, புரியுது நீங்க சொல்ற மாதிரி. ஓகே,
ஒன்றுமே பண்ணாமல் அந்த மாதிரி வந்து இப்போ அவங்கெல்லாம் வராங்க, வந்துட்டு
அவங்க எப்படி வராங்கன்னு நான் கேட்குறேன். இப்போ நம்மள மாதிரி ஆடியன்ஸ் தானே அவங்க வீடியோ பார்த்துருக்கோம். இப்போ ஸ்டார்டிங்ல இருந்தே அவர் ஒரு ஒரு ப்ரொடெஸ்ட் மாதிரி இவர் எதுக்கு கூப்பிடுறீங்க, இவர் எதுக்கு படத்துல எடுக்கிறீங்கன்னு முன்னாடியே நம்ம ரேஸ் பண்ணியிருந்தோம்னா இப்போ அவர் அப்படி வந்திருக்க மாட்டாரு. நம்மளே வந்து அவரை கூப்பிட்டு எல்லா விஷயத்துக்கும் இது பண்ணி பண்ணி இப்போ கடைசியில அவரை வேணான்னு சொன்னா அப்புறம் அது எப்படி?
இல்ல அவரு இந்த மாதிரி பண்றதுனால உங்களுக்கு ஏதாவது பாதிப்புகள் அந்த மாதிரி இருக்கா?
எனக்கு பெருசா அதை பாதிப்பும் இல்லை. நான் அவர் வீடியோஸே பார்த்தது கிடையாது, ஒரு வாட்டி கூட பார்த்தது கிடையாது.
மேடம் உங்களுக்கு இல்லை மேடம், உங்க இன்ஃப்ளூயன்சருக்கு இதனால கெட்ட பேர் ஏதாவது வருதா?
இன்ஃப்ளூயன்சிங்
Not really, மேபி இருக்கலாம்.
ஏன்னா இன்ஃப்ளூயன்சர்னா ஃபர்ஸ்ட் நல்லா பேசுறாங்க,
எப்படி சொல்றதுன்னா அது அவருன்னு இல்லை, மேபி அந்த மாதிரி நிறைய பேர் நீங்க சொல்ற மாதிரி இருக்கலாம். சில ஆமா நீங்க சொல்ற மாதிரி இன்ஃபுளுசஸ்னால இப்படிதான் அப்படின்னு ஒரு விஷயம் ஆயிருது. பட் உங்களை ப்ராப்பரா பாக்குறவங்க, இப்போ என்ன ஃபாலோ பண்றவங்க ரொம்ப வருஷமா நான் பாக்குறாங்க, என்னோட ஜேர்னி தெரியும் அப்படின்னா அது எனக்கு பெருசா அஃபெக்ட் ஆகாதுன்றது நான் நினைக்கிறேன்.
நீங்க கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடி நடிச்சு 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 ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணி வச்சிருப்பீங்க.
ஓகே,
ஒண்ணுமே இல்லாத ஒருத்தர் வந்து சின்னதா ஒரு விஷயம் பண்ணி கிரியேட் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணும் ஒரு இன்ஃப்ளூயன்சரா?
கண்டிப்பா அது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் தான். Because ஆமா இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளோ நாள் பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு வர வாய்ப்பு வந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒரு வாய்ப்பு வருது அப்படின்னு தோணும் தான். பட் அதுக்கு என்ன பண்ண முடியும்? நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது.
அது அவர் வந்து அதே சமயம் நடிகர்களை வந்து கான்ட்ரவர்சியா பேசுறது, நெகட்டிவ் பப்ளிசிட்டி
ம் அதுக்கு இது அதான் அட் எண்ட் ஆஃப் இது எல்லாமே எனக்கு தெரியாது, நான் பார்த்தது கிடையாது. நான் இப்போ ரீசெண்டாக அவரோட வீடியோஸ்ல வைரல் ஆகும்போது தான் எனக்கே தெரியும் அவர் இந்த மாதிரிலாம் ட்ரோல் பண்றாரு, which is wrong obviously. நம்ம யாரையும் ட்ரோல் பண்ணி ஒரு வீடியோ, அதுவும் பெரிய ஸ்டாரா இருக்கிறவங்க யாருமே ட்ரோல் பண்ணி நம்ம வீடியோ போடக்கூடாது தான். அதை போட்டிருக்காங்கன்னா தெரியல அவருக்கு என்ன தைரியமோ.
என்னன்னா இப்போ நீங்க இருக்கீங்கல்ல, உங்களை மாதிரியான இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து அவர் ரொம்ப டீ டீக்ரேட் பண்ணி பேசுறது.
ம் ம் அவர் டீக்ரேட் பண்ணனாலும் நான் டீக்ரேட் ஆக மாட்டேன், ரைட்? ஓகேங்களா? இப்போ அந்த மாதிரி நீங்க இதே ஒரு ஆர்டிஸ்ட் கிட்ட போயிட்டு, இல்ல ஜென்ரலாவே நான் சொல்றேன், அவர் என்ன சொல்லியிருந்தா கூட என்ன டீக்ரேட் பண்ணாருன்னா நான் டீக்ரேட் ஆக போறது இல்லை.
இல்லை உங்களை சொல்லலைன்னு சொல்ல, பொதுவா.
இப்போ அவர் சூர்யா சாரா பண்ணதா இருக்கட்டும், இல்ல யார் பண்ண, அவர் சொன்னனால ஒன்னும் அவங்க குறைஞ்சு போகலையே. அவர் ஏதோ கண்டென்ட் வேணும்னு சொல்லி பண்ணியிருக்காரு போல, அதை நம்மளும் பார்த்துருக்கோம்.
சரி, இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்லாம் இருக்கீங்கல்ல, இப்போ சமீபமாக வடிவுக்கரசி அம்மா இருக்காங்கல்ல, வடிவுக்கரசன் அவங்க சொல்லியிருக்காங்க, இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்லாம் அதுக்கு அந்த பிளாட்ஃபார்ம் மட்டும் இருந்தால் போதும், நடிக்க ஏன் வந்து எங்கள் தலையை இது பண்ணிட்டு இருக்கீங்க, தலைவலி கொடுக்குறீங்க, நடிக்கவே தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஆமா ஆமா, ஓகே, ம் ம்
இதை எப்படி பார்க்குறீங்க?
மேபி நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, அவங்க இருக்கிற டைம்ல பெருசா சோஷியல் மீடியா கிடையாது. மேபி அவங்க இருக்கிற டைம்ல
இல்லை, உங்களுக்கு நடிக்கவே தெரியலன்னு சொல்லியிருக்காங்க.
அவங்க சொல்றனால அது அதுதான் அகைன் I'm saying, ஒருத்தவங்க என்ன அப்படி சொல்றனால நான் அப்படி ஆயிட மாட்டேன். ஓகேங்களா? நான் நான் ஜென்ரலா எப்படின்னா, ஒருத்தவங்க என்ன அப்படி சொல்றாங்கன்னா அதை நான் பர்சனலா எடுத்துக்கவே மாட்டேன்.
மேடம் இல்லை மேடம், அது பர்சனலுக்காக நாங்கள் சொல்லல. அவங்க என்ன ஒரு வார்த்தை சொல்றாங்கன்னா, அவங்க இன்ஃப்ளூயன்சர் அவங்க வந்து ஒரு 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 நிமிஷம்
உங்க உங்க பிளாட்ஃபார்ம்ல மட்டும் தான் நீங்க நடிக்க முடியும்.
சரி, அது அவங்க அவங்க அதான் at end of the day அது அவங்க அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ்.
அதாவது ஷூட்டிங் ஸ்பாட்ல
இப்போ அவங்க பெர்ஸ்பெக்டிவ் அவங்க கூட நான் போய் சண்டை போட்டுட்டு நீங்க எப்படி இது சொல்ல முடியுன்றதை நான் சொல்ல முடியாது.
இல்லை மேடம், ஒரு நிமிஷத்துல நீங்க நடிச்சிடுறீங்க, ஏதோ பார்த்துட்டு ஆனா ஒரு கேமரா வச்சுட்டு நீங்க எடுக்க சொல்லும் போது நிறைய டேக் எடுக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா ஆக்டர்ஸுக்கும் வந்து ஒரு சின்ன பிரச்சனை வருதுன்னு சொல்றாங்க.
ம் ம்
அதை எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
மேபி அவங்க சொல்ற சில விஷயம் பாயிண்ட் கரெக்டா கூட இருக்கலாம். அவங்க ரொம்ப வருஷமா அந்த ஃபீல்ட்ல இருக்காங்க. அவங்க டக்குன்னு ஒரு கேமரா பார்க்கும்போது அவங்க நடிக்கிறாங்க. மேபி நீங்க சொல்ற இன்ஃபுளுசர்ஸ் வந்து ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெகுலரா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இதுக்கு நான் என்ன சொல்றேன்?
மேம், இப்போ இருக்கிற வந்து சோசியல் மீடியாவில் எப்படி இருக்காங்க மேடம்?
யாரு?
நல்ல விஷயத்தையும் யூஸ் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி கெட்ட விஷயம் யூஸ் பண்ணுறாங்க.
ம்
சோசியல் மீடியாவை இப்போ இருக்கிற இளைஞருங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்க?
சில பேர் வந்து ப்ராப்பரா அவங்க டேலண்ட் காட்டணும், ஆஹ் நான் எனக்கு என்ன தெரியும் நான் காட்டணுன்றத சில பேர் காட்டுறாங்க. சில பேர் வந்து அது மூலியமா அவங்களுக்கு அவங்கனால வேற என்ன பண்ண முடியும், எது பண்ணாலும் ஏதாவது பண்ணி ட்ரெண்ட் ஆனா அப்படின்னு பண்றாங்க. பட் நான் இது ஜென்ரலா என்னோட ஒப்பீனியன் நான் சொல்றேன். நான் அதை எப்படி பாக்குறேன்னா, அது எந்த எந்த அளவுக்குமே ஹர்ட் பண்ணாத வரைக்கும் எனக்கு யார் என்ன பண்ணாலும் ஓகே தாங்க.
ஓகே, ரொம்ப நன்றி.
யா, thank you.